திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்தித்து குறைகளை தீர்க்கும் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியம் பகுதிகளான செவ்வேரி, புல்லூர், தொண்டங்குறிச்சி, சிறுகாம்பலூர் ஆகிய கிராமங்களில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முகாமினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் துவங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். எனவே ஒவ்வொரு ஊராக சென்று பொதுமக்களிடம் தங்கள் ஊருக்கு மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் நல்லாட்சியில் செய்த சிறப்பு திட்ட பணிகளை எடுத்துரைத்து பேசினார். அதே சமயம் தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்டங்களான காலை உணவு திட்டம், மகளிர் இலவச பேருந்து, தாயுமானவர் திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மகளிருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதம் உரிமை தொகை கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கும் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசினார். அதே சமயம் அமைச்சரின் கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து பொதுமக்களிடம் எளிமையான முறையில் உரையாற்றினார். ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று பொதுமக்களிடம் கனிவான முறையில் தங்கள் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது துறை சார்ந்த அரசு அதிகாரிகளை அழைத்து மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் முகமலர்ச்சியோடு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து கைகூப்பி தனது நன்றிகளை தெரிவித்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெற்று சென்றனர். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் என கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் காலை உணவு. திட்டக்குடி தொகுதியில மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் பெண்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல இன்னும் அந்த பணம் வராத நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் மனுவா நம்ம ஏற்கனவே வாங்கியிருக்கோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிசம்பருக்கு பிறகு கொடுத்துறேன்னு அவர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டாரு. ஜனவரி மாசம் வந்து கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும். ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் விழா விழா மேடை கட்டுவதற்கு பணம் ஒதுக்கி இருக்கோங்கிறத நான் மகிழ்ச்சியோடு நம்முடைய கிராம மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.